கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆபகூக் இரண்டு நான்கு. தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். ஆம் பிரியமானவர்களே, நம் ஒவ்வொருவருடைய விசுவாசமே நம் இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். எனவே நம் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நாம் விசுவாசமாய் இருக்கும்போதும் தேவன் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அழைக்கிற தேவன். எனவே அவர் நம்முடைய வாழ்வில் இல்லாத காரியங்களை எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வாதத்தினாலே நிரப்புவார். காணப்படாதவைகளாய் விசுவாசிக்கும் போது காணப்படும் தேவனாகிய கர்த்தர் நம்மிடத்தில் வந்து நம்முடைய வாழ்க்கையின் எல்லா தடைகளையும் நீக்கி நமக்கு நன்மையானதை கட்டளையிடுவார். எனவே ஒவ்வொரு நாளும் விசுவாசித்து தேவனிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்வோம். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.